கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலே நற்செய்தி ஊழியங்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது இரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை.
பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். Turn to me and be saved, all you ends of the earth. ஆம் பிரியமானவர்களே, பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் விடுதலை ஆவீர்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்படி என்றால் என்ன? ரட்சிப்பு என்றால் என்ன? அல்லது மீட்பு என்றால் என்ன? விடுதலை. நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால் மனிதனை நோக்கி ஓடக்கூடாது, அல்லது மற்ற பெரிய அரசியல்வாதிகளை நோக்கி நீங்கள் ஓடக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள், என்னிடத்திலே வாருங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு விடுதலை வேண்டுமென்றால் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். யார் அந்த ஆண்டவர்? இந்த உலகத்தை உண்டாக்கினவர், சர்வ வல்லமையுள்ளவர், தேவாதி தேவன், ராஜாதி ராஜன். அவரிடத்துல விடுதலை உண்டு, அவரிடத்துல மன்னிப்பு உண்டு, அவரிடத்துல சமாதானம் உண்டு. இன்றைக்கும் கூட நீங்கள் இதோ சோர்ந்து போய் கலங்கி போய் தவிக்கின்றீர்களா? விடுதலை இல்லையே என்று கலங்குகிறீர்களா? தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? குடும்பத்திலே சமாதானம் இல்லை என்று கலங்குகிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் விடுதலை பெறுவீர்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு விடுதலை நிச்சயமாய் உண்டு. ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கும் கூட அந்த சிந்தையோடு, ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், எனக்கு விடுதலை தாரும், நீர் என்னோடு வாரும் என்று சொல்லி அழையுங்கள். நாம் அப்படியே தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தை, எங்கள் குடும்பத்தை, எங்களுடைய வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். நாங்கள் எல்லாவற்றிலும் விடுதலை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தடைகளை மாற்றும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். God bless you.
நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்து, நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீ.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.